இந்த இங்கிலீஷ் படம்லாம் வந்து பார்க்குறாங்க சார். ரொம்ப நேரம் செய்யணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து அந்த ஆர்வ கோளாறுல என்ன பண்றாங்க அப்படின்னா,
மாத்திரை போடும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது, இருபது நிமிஷமோ இருபத்தஞ்சு நிமிஷமோ வாய் வழியா சுவைக்கிறாங்க, வாயில புணர்ச்சி பண்றாங்க. இருபது நிமிஷம் என்ஜாய் பண்ணதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி செக்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து அதை விட்டுருங்க. அது வந்து செயற்கை. மினிமம் பத்து நிமிஷம் இருந்தாவே இதெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படணும். ஏன்னா நம்ம அடிக்கடிக்கு நம்ம சொல்ற வார்த்தை என்ன, வச்ச உடனே லீக் ஆயிடுது, கட்டி பிடிச்ச உடனே லீக் ஆயிடுது, முத்தம் கொடுத்த உடனே லீக் ஆயிடுது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், நல்லா என்ஜாய் பண்ணோம் சார். ஓரளவுக்காவது வாரத்தில் ரெண்டு நாள் படுத்தோம் சார் என் பொண்டாட்டிக்கிட்ட. இப்போ அந்த மாத்திரை போடுறது சுத்தமாக போயிடுச்சு சார், ஏஞ்சி கூட நிற்க மாட்டேங்குது சார், தொங்கி போய் கிடக்குது சார், தோண்டு போய் கிடக்குது சார் அப்படின்றாரு. அப்ப எதனால?
இந்த இங்கிலீஷ் படம்லாம் வந்து பார்க்குறாங்க சார். இதை பார்த்துட்டு என்ன பண்றாங்க, ரொம்ப நேரம் செய்யணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து அந்த ஆர்வ கோளாறுல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிட்டு மச்சான் இப்படி நம்மளும் வந்து ரொம்ப நேரம் செய்யணும் அப்படின்ட்டு அவங்க கிட்ட போயிட்டு கேட்குறாங்க சார். அதுக்கு அவனுங்க என்ன பண்றாங்க, மச்சான் இந்த டேப்லெட் வாங்கி போடுன்றானுங்க. அவனுங்க வாங்கி அதை போட்டுட்டு லாஸ்ட்ல சைடு எஃபெக்ட் வந்துட்டு வீட்டில் உளுந்து போய் கிடக்குறாங்க. அதுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு சொல்லுங்க சார்.
அருமையான கேள்வி சகானா கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, யூடியூப்லேயும் சரி நெட்லேயும் சரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஸ் பண்ணுற டைமிங் நீண்ட நேரம் செஞ்சு ரொம்ப என்ஜாய் பண்ணுறதை பார்த்துடுறாங்க. இதை பார்த்த உடனே ஆம்பளைங்களுக்கு என்ன ஆசை வருது,
அவங்களுக்கு செய்யணும்னு ஆசை வருது.
ஆ இவ்வளோ நேரம் அதை யூடியூப்பில் பார்த்தா செஞ்சுருக்கிறாங்க செக்ஸில், நம்மளால் முடியாதா அப்படின்னு சொல்லி நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுறாங்களாம். ஷேர் பண்ணும்போது மச்சான் நண்பன் என்ன சொல்கிறான், வயகரா மாத்திரை வாங்கி சாப்பிடு, நல்லா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லி விட்டுக்கிறான் நம்மளுக்கு. இந்த அம்மா அது மாதிரி தான் என்ன கேள்வி கேட்குது, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. அதாவது நீண்ட நேரம் தாமத்தில் ஈடுபடும் ஆண்களுக்கு இயற்கையாகவே உடம்புல வலிமை உண்டு. நீண்ட நேரம் தாமத்தில் ஈடுபடும் ஆண்களுக்கு இப்பயும் சொல்கிறேன், இயற்கையாகவே கடவுள் கொடுத்த படைப்பு நீண்ட நேரம் பண்ணலாம், சந்தோஷப்படுத்தலாம். மாத்திரை போட்டு என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்கிற ஒரு கேள்வி இருக்குது பாருங்க, அது தவறானது. அது மாதிரி யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்மை இல்லாதவங்க மட்டும்தான் இந்த மாத்திரையை போட்டு சந்தோஷமாக இருக்கும்னு நினைப்பாங்க. அதாவது தாமத்தில் ஈடுபடுற தன்மை மினிமம் ஒரு ஆம்பளைக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நம்ம இந்தியாவினுடைய கல்ச்சர் சொல்கிறேன் நான். அதாவது இப்போ நீங்கள் இங்கிலீஷ் மா படம் பார்க்குறீங்க, அந்த வெதர் வேறு, அந்த கண்ட்ரி வேறு, அந்த உணவு பழக்கங்கள் வேறு, அந்த கலாச்சாரங்கள் வேறு, அவங்க வேறு. நம்ம இந்தியன் கண்ட்ரி, நம்ம த இந்தியன் கண்ட்ரி பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதருக்கு எவ்வளோ நேரம் வந்து செக்ஸ் டூரேஷன் இருக்கும், ஒரு மனிதன் உடல் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. அதாவது இயற்கையாகவே ஒரு குறிப்பிட்ட பருவம் அடைஞ்ச உடனே அது பதினாறு ஆகட்டும், பதினேழு ஆகட்டும், பதினெட்டு ஆகட்டும், இயற்கையாக விந்து சுரப்பு சுரக்குது. அந்த விந்து சுரப்பில் ஒரு மனிதனுக்கு நீண்ட நேரம் தாமத்தில் ஈடுபடுறதுக்கு கடவுள் கொடுத்த படைப்பு தான் விரைப்புத்தன்மை. அதாவது இங்கிலீஷில் வந்து எரெக்ஷன்.
ரெண்டாவது, நீண்ட நேரம் சேர்ந்து விந்து விடுறதுக்கு பேர் எஜாகுலேஷன். அதாவது ரொம்ப நேரம் சேர்ந்து தான் விந்து விடணும். இதுதான் எல்லாருமே வந்து ஆண்களுக்குள்ள ஒரு இது. ஆனால் இந்த இங்கிலீஷ் படம் பார்த்துட்டு ரொம்ப நேரம் அவங்க செய்கிறாங்களே, அது மாதிரி நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னா அது தவறானது. நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அவங்க வந்து ஒரு ப்ளூ ஃபிலிம் எடுக்கிறவன் ரொம்ப நேரம் வந்து என்ஜாய் பண்ணுறதை எடுத்தால் மட்டும்தான் அந்த ஷாட்டை வந்து வெளியிட முடியும். ஒரே நிமிஷத்தில் என்ஜாய் பண்ணி ஏஞ்சி போகிற ஷாட்டை வெளியிட முடியுமா? முடியாது. அப்போ ரொம்ப நேரம் என்ஜாய் பண்ணுறதுக்கு அவங்க அந்த கண்ட்ரியில் இருக்கிற மாத்திரைகளை போட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. அப்போ அந்த மாத்திரை போடும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது? இருபது நிமிஷமோ இருபத்தஞ்சி நிமிஷமோ வாய் வழியாக சுவைக்கிறாங்க, வாயில் புளிச்சு பண்ணுறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மினிமம் இருபது நிமிஷம் என்ஜாய் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து மாத்திரை போட்டு ஷூட் பண்ணுறாங்க. அந்த ஷூட்டிங்கில் வந்து உடனே விந்து விட்டுட்டா அந்த ஷூட்டிங் இருக்காது. ஆனால் ரொம்ப நேரம் செய்யணுன்றதுக்காக அவங்களுக்கு வலுவான மாத்திரைகளை போட்டு அந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறான். அதால் அதே மாதிரி செக்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து அதை விட்டுருங்க. அது வந்து செயற்கை, இயற்கை கிடையாது. இயற்கை கிடையாதுன்னா எப்படின்னா, ஒரு மினிமம் ஒரு ஆண் எவ்வளோ நேரம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் என்ஜாய் பண்ணலாம். மினிமம் பத்து நிமிஷம் இருந்தாவே நீங்களாம் ரொம்ப சந்தோஷப்படணும் வாழ்க்கையில். ஏன்னா அந்த காலத்தில் பத்து நிமிஷம் பண்ணுற ஆண்கள் யாருமே பெரும்பாலும் இல்லை, பெரும்பாலும் ஒரு சிலர் தான் இருக்காங்க பத்து நிமிஷம். ஏன்னா நம்ம அடிக்கடிக்கு நம்ம சொல்கிற வார்த்தை என்ன, வச்ச உடனே லீக் ஆகிடுது, கட்டி பிடிச்ச உடனே லீக் ஆகிடுது, மொத்தம் கொடுத்தோடனே லீக் ஆகிடுதுதான் சொல்கிறோமோ தவிர ரொம்ப நேரம் பண்ணுறத ஒரு சிலர் மட்டும் தான் சொல்கிறாங்க.
என்ன லீக் ஆகுது லீக் ஆகுதுன்னா எப்படி சார்?
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு அவங்க போடுற மாத்திரையை போட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரும். அதுவும் மெயினாக வயாகரான்னு சொல்கிறாங்க. தயவுசெய்து நான் நிறைய நேயர்கள் என்கிட்ட சொல்கிறாங்க, நல்லா என்ஜாய் பண்ணேன் சார், ஓரளவுக்காவது வாரத்தில் ரெண்டு நாள் படுத்தேன் சார் என் பொண்டாட்டிக்கிட்ட, இப்போ அந்த மாத்திரை போடுறது சுத்தமாக போயிடுச்சு சார், ஏஞ்சி கூட நிற்க மாட்டேங்குது சார், தொங்கி போய் கிடக்குது சார், தோண்டு போய் கிடக்கு சார் அப்படின்றாரு. அப்போ எதனால்? நீ போட்ட மாத்திரையினால் சைடு எஃபெக்ட் வரும். என்ன சைடு எஃபெக்ட் வரும்? doctor ஆலோசனை இல்லாமல் நீங்கள் சிகிச்சை எடுக்கக்கூடாது. நான் முதல்ல நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க. வாலிபர்களுக்கும் வயோதிகர்களுக்கும் நான் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்வது என்னன்னா, மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் நீங்கள் செக்ஸில் வந்து புணர்ச்சி தாம்பத்தில் ஈடுபடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து அதை விட்டுருங்க. doctor ஆலோசனைப்படி தான் நீங்கள் உடலுறவு கொள்ள வேண்டும். உங்களுக்கு டைம் பத்தலையா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கண்ட கண்ட மாத்திரைகள் மெடிக்கல் போகிறாங்க. ஒரு அர்ஜென்ட் ஆபத்துக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு பெண்ணிட்ட ட்ரையல் பண்ணி பார்க்க போகிறாரு. பொண்ணு ரெடியாக இருக்குது, பொண்ணு ரெடியாக ரூமில் ரெடியாக இருக்குது. ஆனால் அந்த பொண்ணை முழுமையாக திருப்திப்படுத்தினா மட்டும்தான் மறுபடியும் அந்த பொண்ணு கூப்பிட்டா வரும் அப்படின்னு நினச்சிக்கின்னு இவர் என்ன பண்ணுறாரு, சேர்றதுக்கு முன்னால் மெடிக்கலுக்கு போகிறாரு. மெடிக்கலுக்கு போய் மாத்திரையை வாங்குறாரு. அவர் கேட்குற மாத்திரை கிடைக்காது. சார் இது மாதிரி வயாகரா கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. சார் வயாகரெல்லாம் இல்லை, அதெல்லாம் அங்கெல்லாம் வந்து நம்ம விற்கக்கூடாது சார், இல்லைன்னு சொல்லிடுறாங்க. சரி ஈக்குவலான மருந்து ஏதாவது ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அந்த மெடிக்கல்காரர் என்ன பண்ணுறாரு, ஏதோ நல்லா விளம்பரம் வர்றது ஆடு வர்றது பார்த்து கடையில் வாங்கி வச்சுக்கிற மருந்து எடுத்து அந்த தம்பிக்கு கொடுத்துட்றாரு. அந்த தம்பி என்ன பண்ணுறாரு, சேர்றதுக்கு முன்னால் மாத்திரையை போட்டு போய் என்ஜாய் பண்ணுறாரு. அந்த என்ஜாய் பண்ணும்போது அவருக்கு உடம்புல வந்து நிறைய சைடு எஃபெக்ட் வந்துடுது. சைடு எஃபெக்ட் என்ன வரும்? தலைவலி வரும், நெஞ்சு வலி வரும், கேஸ் ஃபார்ம் ஆகிடும், வயிறு வலிக்கும், மோஷன் போக முடியாது, யூரின் போக முடியாது. கண்டிப்பாக அது மாதிரி doctor ஆலோசனை இல்லாமல் சாப்பிட்டவங்க நிறைய பேர் என்கிட்ட வந்திருக்கிறாங்க, சைடு எஃபெக்டோடு வந்திருக்காங்க. நீங்கள் doctor ஆலோசனை இல்லாமல் போய் நீங்கள் மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கி போட்டுட்டீங்கன்னா உங்கள் உயிருக்கும் ஆபத்து வரும், உங்கள் உடம்புக்கும் ஆபத்து வரும். நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாத்திரைகளை நீண்ட நேரம் நீங்கள் உங்கள் மனைவி கிட்ட மட்டும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மனைவிக்கு மட்டும்தான் அந்த மாத்திரை, கண்டவங்களுக்குலாம் அந்த மாத்திரை தரமாட்டேன். நான் நான் கேட்பேன் முதல்ல ஃபோன் எடுத்து, என்ன உனக்கு பிரச்சனை? நீங்கள் ஆண்மை கம்மியாக இருக்குது சார். யார்கிட்ட போவீங்க? உங்கள் மனைவி இருக்காங்களா இல்லை வேறு ஏதாவது வச்சுக்கலாம்? சார் என் மனைவி மட்டும்தான் அவருக்கு மட்டும்தான் அந்த மாத்திரை கொடுப்பான். இந்த மாத்திரை வந்து ஓரிதை தாமரை, நீர்முள்ளி விதை, ஆலம் விதை, அரச விதை, அத்தி விதை, காசிக்காய், மாசிக்காய், கடுக்காய், இது மாதிரி பூமி சக்கரை கிழங்கு, நிலப்பனை கிழங்கு, கருடங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, இது மாதிரி வெறும் மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட மருந்து. இதில் முஸ்லீலாம் சேர்ந்துருக்கு, பூர்ண சந்தையோட சேர்ந்துருக்கு. இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது ஒரு அறுபது வயசு கிழமை, நாற்பது வயசு ஒரு வாலிபன் இளைஞன் மாதிரி இருக்கிறான் இந்த மாத்திரை சாப்பிட்றவங்களாம். நாங்கள் வந்து வெறும் பச்சலை தான், வெறும் ஹெர்பல் தான், சைடு எஃபெக்ட்லாம் கிடையாது. இந்த மாத்திரையை சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு, உடம்புல எதிர்ப்பு சக்தி உண்டாக்குறவங்களுக்கு கண்டிப்பாக செக்ஸ் லைஃப்பில் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப வீக்காக இருக்கிறவங்களுக்கு நாங்கள் இதை விட கொஞ்சம் ஸ்பெஷல் மருந்தெல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் நாங்கள் கொடுத்து ஆலோசனை கேட்போம். சுகர் இருக்குதா, பிபி இருக்கா, உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது உடம்புல பிரச்சனை வந்திருக்கா, எல்லாத்தையும் கேட்டு தான் நாங்கள் வந்து இந்த கேப்சூலே கொடுப்போம். தயவு செய்து கண்ட மெடிக்கலில் கண்ட மாத்திரையை வாங்கி சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்காதீங்க. நல்லா ரத்த ஓட்டம் உள்ளவங்களுக்கு எங்கள் மருந்து நல்லா வேலை செய்யும். ரொம்ப வீக்காக இருக்கிறவங்களுக்கும் நாங்கள் ஸ்பெஷல் மருந்து கொடுத்து அவங்கள நல்லா செக்ஸ் லைஃப்பில் ஒரு நைட்டுக்கு பகல்லவே செக்ஸ் வச்சுக்கிறாங்க. என்னோட ஃபோன் பண்ணி சொல்லுவார், சார் மாத்திரை போட்டோம் சார், நல்லா என்ஜாய் பண்ணேன் சார், இது மாதிரி பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் சார் என் பொண்டாட்டிகிட்ட சுகமாக இருக்குன்றவங்களாம் இருக்காங்க. அது மாதிரி நான் மாத்திரை வச்சுருக்கேன், ஒரு திருப்திப்படுத்துகிற மாத்திரை வச்சுருக்கேன், புரியுதுங்களா? சைடு எஃபெக்ட் கிடையாது. நீங்கள் போட்டிங்கன்னா எந்த ஒரு தலைவலியோ வயிற்று வலியோ எந்த ஒரு தொந்தரவும் வராது, உடம்புல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அது மாதிரி ஹெர்பல் மூலியமாக தயாரிக்கப்பட்ட கேப்சூல் நாங்கள் வச்சுருக்கோம். அதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் மெடிக்கலில் வயாகரா வாங்குறேன், செக்ஸ் பண்ண போகிறேன், அர்ஜென்ட்டுக்கு ஆபத்துக்கு அந்த மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போனால் சைடு எஃபெக்ட் வந்துடும். நேயர்களே தயவுசெய்து இயற்கையை விரும்புங்க, செயற்கை வேண்டாம்.
சார் நல்லா கருத்து சொன்னீங்க சார். இதுக்கப்புறம் அவங்க கேட்டு திருந்துறாங்களா இல்லை திருந்தாம கெட்டு போறாங்களான்ட்டு அது அவங்க கையில தான் இருக்குது. எங்க doctor சொன்னதை தயவு செய்து கேட்டு ஃபாலோ பண்ணுங்க. அவர் வந்து உங்க நல்லது தான் சொல்றாரு. இவ்வளோ நேரம் பாவம் உட்காந்து ப பேசுறாரு சொல்றாரு அப்படின்னா அது உங்களுக்காக மட்டும்தான்.
சகாநாயகனம் பாவனம் வேற சொல்லிச்சிங்க நேயர்களே.
நான் உங்களுக்காக தான் போராடுறேன். நான் வந்து பெரும்பாலும் பல வருஷமா அந்த செக்ஸ் அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தின்னு வரேன்.
அதான் உண்மை.
கேப்டன் டிவியில் சமையல் மந்திரம், நம்ம தலையணை மந்திரம், இது மாதிரி நிறைய அவேர்னஸில் நான் என்ன சொல்லுவேன்னா, தயவுசெய்து ஆண்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். நம்பி வர பெண் உண்மையாலுமே பாவம். பெண்கள் உண்மையாலுமே சொல்கிறேன், பெண் பாவம் உங்களை சும்மா விடவே விடாது. பெண் பாவத்தில் தயவுசெய்து விழாதீங்க. ஏன்னா கல்யாணம் பண்ண அந்த பொண்ணுக்கு ஆசை இருக்கும், புருஷன் வந்து ஜென்டில்மேன் மாதிரி பக்கா வந்து முழு ஆண்மகனாக இருப்பான்னு நினச்சி தான் வருது. நீ அரைகுறை மனுஷனாக இருந்தால் அந்த பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகும்னு யோசனை பண்ணி பாருங்கள். தயவுசெய்து நேயர்களே நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான வலிமையான உடம்பை உருவாக்கிக்கிங்க. உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தலையணை மந்திரம் நாங்கள் இருக்கிறோம், எங்கள் டீம் இருக்கோம். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். செக்ஸ் லைஃப்பில் குழந்தை, மனைவியுடன் சந்தோஷம், நல்லா பண வரவு, நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையெல்லாம் எங்கள் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது கிடைக்கும்.
என்ன நேயர்களே, நம்ம doctor சொன்னதை கேட்டிங்களா? தயவு செய்து இதுக்கப்புறமா தான் அவர் சொன்னதை கேட்டு அதை ஃபாலோ பண்ணுங்க. தயவு செய்து இருக்கிறதுக்கு கொஞ்ச நாள் கொஞ்சம் லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு ஃபேமிலியோட போயிடுங்க. doctor தேடி போங்க, அவங்க கொடுக்குற டேப்லெட் வாங்கி சாப்பிட்டு தயவு செய்து லைஃப்பில் என்ஜாய் பண்ணுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு எதனா சந்தேகம் வந்தாக்கா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லுக்கான பெல்லை கிளிக் பண்ணிடுங்க.